அவனை விட்டுட்டு பதிலுக்கு என்னோட உயிரை எடுத்துக்கோ என்றார் பரத்வாஜ்.
அகமதாபாத் விமான விபத்து உயிரிழந்தவர்களுக்கு பள்ளி குழந்தைகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து 242 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட விமானம் சில நிமிடங்களில் நேற்று விபத்துக்குள்ளானது. அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி விடுதியின் பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. ஏர் இந்தியா போயிங் என்ற விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என 242 பேரில் 241 பேர் பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
நேற்று நடந்த இந்த அகமதாபாத்தில் நடந்த சம்பவம் வந்து எங்கள் எல்லாருக்கும் முழுமையாகவே வந்து ஒரு சோகத்தை கொடுத்துருக்கு. எல்லாருமே வந்து எவ்வளவோ கனவு, எவ்வளவோ லட்சியத்தோட தான் அந்த ஃப்ளைட்டில் ஏறி இருப்பாங்க. பல வீட்டில் வந்து குழந்தைங்களுக்காகவும் அவங்க அப்பா அம்மாக்காகவும் எல்லாரும் காத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னு அவங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் இன்னும் விமானத்தில்.